அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. முஸ்தலஹுல் ஹதீஸ் இமாம் யூசுஃபுல் கர்லாவி அவர்களினுடைய முஸ்தலஹுல் ஹதீஸ் கிதாபினுடைய 22ஆம் நாள் பாடத்திலே அமர்ந்திருக்கிறோம். இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக, ஆமீன். நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான துனியா சம்பந்தமான சேவைகளை சிறப்பான முறையில் ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று QR கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்திக் கொள்ளலாம். அல்லாஹு ரபுல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக, ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். முஸ்தலஹுல் ஹதீஸ் கிதாபினுடைய 22ஆம் நாள் பாடமான இன்றைய பாடத்திலே நாம் அல் பாபு சாலிசு மூன்றாவது பாபை தொடங்க இருக்கிறோம். மூன்றாவது பாடத்தை. அப்போ மூன்றாவது பாப் என்றால் கிதாபை 4 பாபுகளாக பிரித்ததாக நாம கடந்த பாடங்கள்ல சொன்ன இது மூன்றாவது பாப். இன்றைய பாடத்துல நாம பார்க்க இருக்கிற விஷயம் ஹதீஸின் இரு வகை, அல் முத்தவாத்திர் அல் ஆஹாத். ஹதீஸுகளை இரண்டு வகையாக பிரிப்பாங்க. எந்த அடிப்படையில பிரிப்பாங்கன்னா, அறிவிப்பாளர்களுடைய எண்ணிக்கையை அடிப்படையாக வைத்து ஹதீஸுகள் இரண்டு வகையாக பிரியும். ஒன்னு முத்தவாத்திர், இன்னொன்னு ஆஹாது. அப்போ முத்தவாத்திர் அப்படின்னா என்னன்னா, நம் கிதாபுகள்ல விரிவாக சொல்லுவாங்க, இங்க நாம சுருக்கமான முறையில சொல்றோம். முத்தவாத்திர் அப்படின்னா ஒரு ஹதீஸினுடைய சனதுகளுக்கு தொபக்காத்துகள் இருக்கும். இப்போ தொபக்காத்துனா என்ன, அதற்கு லோகத்தர்த்தம் அர்த்தம் என்ன என்பதையெல்லாம் நாம உள்ள பாடத்தை வாசிக்கும் பொழுது நாம விரிவாக சொல்லுவோம். இப்ப நாம சுருக்கமாக விளங்கறதுக்கு தொபக்கத்துனா என்ன அப்படின்னா, சனதுகள் பல தொபக்காத்துகளை கொண்டது. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து சஹாபாக்கள் கேட்கறாங்க. அப்ப சஹாபாக்கள் ஒரு தொபக்கா, அவங்கள்ட்ட இருந்து தான் தாபியர்கள் கேட்க முடியும். தாபியர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட நேரா கேட்க முடியாது. அப்ப தாபியர்கள் இன்னொரு தொபக்கா, ரெண்டாவது தொபக்கா. தாபியர்கள்ட்ட இருந்து தபவு தாபியன்கள் கேட்பாங்க, அவங்க மூணாவது தபக்கா. இப்படி தபக்கா போய்கிட்டே இருக்கும். இதுக்கு பேர் தான் தொபக்கத் என்பதாக ஹதீஸுடைய கலையில நமக்கு சொல்லி தருவாங்க. அப்போ இது ஒரு விளக்கம், இது இல்லாத சில விளக்கங்களும் இருக்கு தொபக்கத்திற்கு. அப்போ இப்படி ஒரு ஹதீஸினுடைய சனதினுடைய எல்லா தொபக்கத்திலேயுமே ஒரு குறைந்தது 10 அறிவிப்பாளர்களாவது இருக்கணும். 10 சஹாபாக்கள் ஒரு ஹதீஸ் அறிவிச்சிருக்கணும். அதே ஹதீஸை 10 தாபியர்களும் அறிவிச்சிருக்கணும். அதே ஹதீஸை 10 தபஉ தாபியர்கள் அறிவிச்சிருக்கணும். இப்படி எத்தனை தபகாத்துகள் போனாலும் எல்லா தபக்கத்திலையுமே குறைந்தது 10 அறிவிப்பாளர்களாவது இருக்கணும். அந்த 10 பேர் எப்படி இருக்கணும்னா, மிகவும் தரமிக்கவர்களாக, எப்படின்னா அவர்கள் சேர்ந்து பொய் சொல்வது, அதாவது பொய்யின் மீது இவர்கள் எல்லாம் ஒன்றுபடுவது ஒரு சாத்தியமற்ற ஒரு காரியம். அப்படிப்பட்ட தரமிக்க நபர்களாக அவங்க இருக்கணும். இப்படிப்பட்ட ஹதீஸுக்கு பேர் தான் முத்தவாத்திரான ஹதீஸ் என்பதாக குறிப்பிடுவாங்க. இதை பற்றிய விளக்கம் நமக்கு பின்வரும் பாடங்கள்ல வரும், உதாரணத்தோட சொல்லுவாங்க. ஆனா இப்படிப்பட்ட தரமிக்க ஹதீஸுடைய நம்ம கலையில தேடி பார்த்தால் மிக குறைவாக தான் இருக்கும். ஏன்னா எல்லா துபக்கத்திலேயுமே 10 10 அறிவிப்பாளர்கள் குறைந்தது இருக்கணும்னா அது மிக தரமிக்க ஹதீஸாக தான் இருக்கும். இதற்கு பெயர் தான் முத்தவாத்திர். சுருக்கமான முறையில சொல்லியிருக்கிறோம் நாம. அதே போன்று ஆஹாதான ஹதீஸுகள்னா இதை மூணா பிரிப்பாங்க. கரீபு, அசீஸு, மஷ்ஹூர், இப்படி மூணு பங்கா பிரிப்பாங்க ஆஹாத் என்பதை. கரீபுனா என்ன அப்படின்னா, கரீப்னா எல்லா தொபக்கத்திலேயும் அல்லது ஏதேனும் ஒரு தொபக்கால அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொபக்காவில் ஒரு அறிவிப்பாளர் இடம்பெறாங்க. உதாரணத்திற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து 10 சஹாபாக்கள் கேட்டிருக்கிறாங்க. ஆனா தாபியங்கள்ல இருந்து ஒருத்தர் தான் கேட்டாங்க. தபஉ தாபியன்கள்ல 5 பேரும் இருக்கலாம், 6 பேரும் இருக்கலாம். ஏதாவது ஒரு தொபக்கத்துல ஒருத்தங்க இடம் பெற்று விட்டாலே அந்த ஹதீஸ் கரீப் என்பதாக பெயர் சொல்லப்படும். மற்ற தபக்காத்துகள் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, ஏதேனும் ஒரு தொபக்கத்துல அல்லது எல்லா தொபக்கத்திலேயும் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொபக்கத்துல ஒரு ராவி இடம் பெற்றாங்கன்னா அந்த ஹதீஸுக்கு பேர் என்னது? கரீப் என்பதாக சொல்லப்படும். அதே போன்று அசீஸ்னா என்னன்னா 2 அறிவிப்பாளர்கள், அவ்வளவுதான். எல்லா தொபக்கத்திலேயுமோ அல்லது ஏதேனும் ஒரு தொபக்கத்திலேயோ அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட அதிகமான தொபக்கத்திலேயோ 2 அறிவிப்பாளர்கள் இடம்பெறாங்க. உதாரணத்துக்கு சஹாபாக்கள்ல இருந்து 10 பேர் அறிவிச்சிருக்கிறாங்க, தாபியங்கள்ல இருந்தும் 10 பேர் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா தபு தாபியன்களுடைய வரிசையில பார்த்தா 2 பேர் தான் அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஹதீஸுக்கு பேரு அசீஸ் என்பதாக சொல்லப்படும். அதான் அதே மாதிரி மஷ்ஹூர்னா என்னது? 3 அறிவிப்பாளர்கள், அவ்வளவுதான். எல்லா துபக்கத்திலேயும் குறைந்தது 3 அறிவிப்பாளர்களாவது இருக்கணும். இப்ப 3 சஹாபாக்கள், 3 தாபியர்கள், 3 தபு தாபியன் அப்படியே போகணும். ஏதாவது இடத்துல எண்ணிக்கை குறைஞ்சதுன்னா அதோடைய தரம் வேறுபட்டுரும். அப்போ குறைந்தது எல்லா துபக்கத்திலேயும் 3 அறிவிப்பாளர்களாவது இருந்திருக்கணும். இந்த முறைக்கு பேர், இந்த ஹதீஸுக்கு பேரு மஷ்ஹூர் என்பதாக சொல்லப்படும். இதுதான் ஆஹாதினுடைய 3 வகைகள். இப்ப நம்ம சுருக்கமான முறையில பார்த்திருக்கிறோம். இனி இதனுடைய விளக்கத்தை நாம இன்றைய பாடத்துல தாரீஃபோடு வரையறையோடு பார்ப்போம். இனி வரக்கூடிய பாடங்கள்ல இந்த ஒவ்வொன்றுக்கும் உதாரணம் சொல்லப்பட்டு அதை நாம் பரிபூர்ணமான முறையில பார்ப்போம் இன்ஷா அல்லாஹு தஆலா. வாருங்கள், இப்ப பார்த்த சுருக்கமான அந்த விளக்கத்திற்குண்டான வாசகங்களை நாம கிதாபின் வழியிலே பார்ப்போம் இன்ஷா அல்லாஹு தஆலா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பாபு சாலிசு, மூன்றாவது பாபு, மூன்றாவது பாடம். அப்ப இந்த கிதாபை 4 பாபுகளாக பிரிக்கப்பட்டதாக நம்ம ஆரம்பத்துல பார்த்தோம். அதில் மூன்றாவது பாபு, மூன்றாவது பாடத்தை நாம பார்க்க இருக்கிறோம். பாருங்க. அப்ப இந்த பாபுல சொல்லப்படக்கூடிய செய்தி அக்சாமுல் ஹதீசி, ஹதீஸினுடைய பங்குகள், ஹதீஸிற்கான பங்குகளை பற்றி சொல்ல போறாங்க. அது எந்த அடிப்படையில எப்படி என்பதையெல்லாம் நம்ம பார்ப்போவாங்க. அல் கிஸ்முல் அவ்வலு, முதலாவது பங்காகிறது, பிஅ்திபாரி அததிர் ரிஜாலி அல்லதீன ரவவுஹு. பிஅ்திபாரி அததிர் ரிஜாலி அல்லதீன, இப்போ நபர்களினுடைய எண்ணிக்கையை கவனிப்பதை கொண்டு, சில நபர்களினுடைய எண்ணிக்கையை கவனிப்பது கொண்டு, அல்லதீன எப்படிப்பட்ட நபர்கள், ரவவ் அந்த அவர்கள், ரவவுடைய ஃபாயில் லமீர் ஃபாயில் அல்லதீனவை நோக்கி போகும், அந்த நபர்கள் தான் அறிவித்தார்கள் ஹூ அந்த ஹதீஸை. அப்ப ஹதீஸை அறிவித்தார்களே அப்படிப்பட்ட நபர்களினுடைய எண்ணிக்கையை கவனிப்பது கொண்டாக இருக்கும். எது முதல் பங்காகிறது. அப்ப முதல் பங்குல எண்ணிக்கையை கவனிச்சு பிரிக்க போறாங்க. அதாவது அறிவிப்பாளர்களினுடைய எண்ணிக்கையை கவனிப்பதை கொண்டு ஹதீஸு பங்காக போகுது. தொடர்றாங்க பாருங்க. அரஃப்த நீ அறிந்து விட்டாய், ஃபீமா ஒரு பாடத்திலே, சபக அந்த ஒரு பாடம் முந்தி விட்டது, சபக்கவுடைய லமீர் ஃபாயில் மாவை நோக்கி மீளும். அப்ப முந்தி சென்றதான அந்த ஒரு பாடத்திலே நீ அறிந்து விட்டாய். எதை அறிந்து விட்டாய்? அன்னல் ஹதீஸ, நிச்சயமாக ஹதீஸ் என்பதாகிறது, என்கசிமு அது பங்கு பிரியும், பிஇத்திபாரி தவஃபுரி என்று வரணும். மேலுள்ள எல்லா பாடங்கள்ல அப்படிதான் நம்ம பார்த்தோம், தவஃபுர் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இந்த அலீஃப் என்பது அச்சு பிழையாக, பிரிண்டிங் மிஸ்டேக்காக இடம்பெற்றிருக்கலாம். அப்ப பிஇத்திபாரி தவஃபுரி ஷுரூத்தில் கபூலி ஃபீஹி, ஃபீஹின்னு அந்த ஹதீஸிலே. அப்ப ஹதீஸிலே ஏற்றுக்கொள்ளப்படுவதினுடைய நிபந்தனைகள் பரிபூர்ணமாக இருப்பதை கவனிப்பது கொண்டு, இன்னும் அதமி தவஃபுரிஹா, இங்கும் அதே போன்றுதான். இந்த ஹாவுடைய லமீரு ஷுரூத். அப்போ அந்த ஏற்றுக்கொள்ளப்படுவதினுடைய நிபந்தனைகள் பரிபூர்ணமாகாமல் இருப்பதை கவனிப்பது கொண்டு. அப்ப அர்த்தம் எப்படி வைக்கணும்? அந்த ஹதீஸிலே ஏற்றுக்கொள்ளப்படுவதினுடைய நிபந்தனைகள் பரிபூர்ணமாகி இருப்பதை கவனிப்பது கொண்டும், இன்னும் அந்த நிபந்தனைகள் அந்த ஹதீஸிலே பரிபூர்ணமாகாமல் இருப்பதை கவனிப்பது கொண்டும் ஹதீஸ் என்பதாகிறது, நிச்சயமாக ஹதீஸ் என்பதாகிறது பங்கு பிரியும். எதன் பக்கமாக பங்கு பிரியும்? இலா சஹீஹின், சஹீஹான ஹதீஸின் பக்கம், வ ஹசனின் இன்னும் ஹசனான ஹதீஸின் பக்கம், வ லஈஃபின் இன்னும் லஈஃபான ஹதீஸின் பக்கமாக பங்கு பிரியும் என்பதை நீ முந்தி சென்றதான பாடத்திலே அறிந்து விட்டாய். இல்லா என்றாலும், இப்ப வேறொரு தக்சீம் சொல்ல போறாங்க. இல்லா அப்படின்னா நமக்கு தெரியும், இல்லாக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. அதுல ஒரு அர்த்தம் தான் லாக்கின்னோடைய அர்த்தம் வைப்பாங்க. என்றாலும், இப்ப இல்லா என்றாலும் அன்னலில் ஹதீசி, நிச்சயமாக ஹதீஸிற்கு இருக்கின்றது, தக்சீமன் ஆகர, வேறொரு பங்கு வைத்தலாகிறது ஹதீஸிற்கு இருக்கின்றது. அப்ப ஹதீஸிற்கு இன்னொரு விதமான பங்கு வைக்குதல் இருக்குங்கிறாங்க.
இப்போ ஷருத்தி அந்த நிபந்தனைகள் பரிபூர்ணமாக இருக்கா இல்லையான்னு அந்த அடிப்படையில பங்கு வச்ச மாதிரி ஹதீஸிற்கு இன்னொரு பங்கு வைக்குதலாகிறது, அதுவும் இருக்கிறது. அது எதை கவனிப்பதை கொண்டுனா பிஇத்திபாரி அததிர் ரிஜாலி அல்லதீன ரவவுஹு. இந்த ஹூவுடைய லமீர் இந்த ஹதீஸை நோக்கி போகுது. அப்போ ஹதீஸை அறிவித்தார்களே அப்படிப்பட்ட அந்த நபர்களினுடைய எண்ணிக்கையை கவனிப்பதை கொண்டு வேறொரு பங்கு வைத்தலாகிறது நிச்சயமாக ஹதீஸிற்கு இருக்கின்றது என்பதை நமக்கு இங்க சொல்லி தராங்க. அது என்ன, அதை பற்றிய விளக்கம் என்ன நமக்கு சொல்றாங்க பாருங்க. வ பயானு தாலிக, இன்னும் அதனுடைய விளக்கமாகிறது. அதனுடைய மேல் சொல்லப்பட்டதினுடைய, மேல் சொல்லப்பட்ட அந்த தக்சீம், அந்த வேறொரு பங்கு வைக்குதல் சொன்னாங்களா இல்லையா, அந்த வேறொரு பங்கு வைத்தலினுடைய விளக்கமாகிறது என்னது? இந்த ஜும்லா தான் பயானு உடைய ஹபர். எனது அன்னல் ஹதீஸ, நிச்சயமாக ஹதீஸ் என்பதாகிறது. இம்மா ஐ எர்வியஹு வாஹிதுன் அன் வாஹிதின் ஃபீ ஜமீஇ தபகாத்தி அவு ஃபீ தபகத்தின் அவு அக்ஸர மின்ஹு. இங்க மின்ஹா என்று வரும், நம்ம எதனாலன்னு சொல்லுவோம். வயுசம்மா அல் கரீப, வாவ் என்பது அச்சுப்பிள்ளையாக வந்திருக்குது, அல் கரீப என்றுதான் வரணும். அப்ப பாருங்க, அன்னல் ஹதீஸ நிச்சயமாக ஹதீஸ் என்பதாகிறது. இம்மா ஐ எருவியஹு, அந்த ஹதீஸை அறிவித்திருப்பது. இந்த ஹூவுடைய லமீர் ஹதீஸை நோக்கி போகணும். வாஹிதுன் அன் வாஹிதின், ஏதேனும் ஒருவரை தொட்டும் ஏதேனும் ஒருவர் அந்த ஹதீஸை அறிவித்திருப்பதாகும். எங்கே? ஃபி ஜமீஇ தபகாத்தி, எல்லா தபகாத்திலேயும். அப்ப தபகத்துனா என்ன? நமக்கு லுகத்து கிதாபுகள்ல சொல்லி தருவாங்க அந்தஸ்து, படித்தரம். அதே மாதிரி சொல்லுவாங்க மக்களிலிருந்து ஒரு கூட்டம், அதற்கும் தபக்கத்துன்னு சொல்லுவாங்க. அந்த அர்த்தத்தை தான் நாம இங்க எடுக்கணும். ஹதீஸினுடைய கலையில தொபக்கத்து அப்படின்னு ஒரு இது இருக்கு. அதாவது சனதுகளில் பல தொபக்காத்துகளிடம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. உதாரணத்திற்கு ஸ்வஹாபாக்கள் அப்படிங்கிறது ஒரு தொபக்கத்து. அதே போன்று அவங்க யாருக்கு அறிவிச்சிருப்பாங்க? தாபிகளுக்கு. அவங்க ஒரு தொபக்கத்து. அவங்க யாருக்கு அறிவிச்சிருப்பாங்க? தபு தாபிகளுக்கு. அவங்க ஒரு தொபக்கத்து. இப்படி ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடமிருந்து தொடங்குறது அந்த ஹதீஸ். முதலாவதா ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டவங்க சஹாபாக்களா இருப்பாங்க, அவங்கள்ட்ட இருந்து கேட்டவங்க தாபிகளா இருப்பாங்க, அவங்கள்ட்ட இருந்து கேட்டவங்க தபு தாபிகளா இருப்பாங்க. இப்படி எத்தனை தொபக்காத்து வேணாலும் போலாம். இப்படி தொபக்காத்துகள் ஹதீஸுடைய கலையில தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்கும். இது ஒரு விளக்கம். தொபக்கத்திற்கு ஒரு சில விளக்கங்களும் இருக்கு. இப்படி தொபக்காத்துகள் நிறைய இருக்கும். எல்லா தொபக்காத்திலேயும் அவ் அல்லது ஃபி தொபக்கத்தின், ஏதேனும் ஒரு தொபக்கத்திலே, அவ் அல்லது அக்ஸர மின்ஹு அல்ல மின்ஹா என்றுதான் வரணும். அச்சு பிழையாக பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருந்திருக்கலாம். ஏன்னா மின்ஹு இந்த லமீரை நாம இந்த ஒரு தொபக்கத்தை நோக்கி மீட்டணும். அப்ப அந்த ஒரு தொபக்கத்தை விட அதிகமானதில் அல்லது அக்ஸர மின், அந்த ஒரு தொபக்கத்தை விட மின்ஹா, அந்த ஒரு தொபக்கத்தை விட அதிகமானதிலே ஏதேனும் ஒரு அறிவிப்பாளரை தொட்டும் ஏதேனும் ஒரு அறிவிப்பாளர் அந்த ஹதீஸை அறிவித்திருப்பதாகும். வயுசம்மா, அந்த ஹதீஸிற்குத்தான் பெயர் சொல்லப்படும் அல் கரீப, கரீப என்பதாக, கரீப் என்பதாக சொல்லப்படும். அப்ப கரீபினுடைய விளக்கம் என்ன? நம்ம பாடத்தினுடைய சுருக்கத்திலேயே நாம பார்த்திருந்தோம். அதாவது எல்லா துபக்கத்திலேயும் அல்லது ஏதாவது ஒரு துபக்கத்திலே அல்லது ஒன்றை விட அதிகமான துபக்கத்திலே ஒரு அறிவிப்பாளர் வந்துட்டாங்க அப்படின்னா, உதாரணத்திற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து சஹாபாக்கள்ல ஒரு 10 பேர் கேட்டிருக்கிறாங்க. அந்த 10 சஹாபாக்கள் இருந்தாலும் தாபிகள் இருந்து ஒருத்தங்க தான் கேட்டாங்க. தபு தாபீன்களை எத்தனை பேரும் இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு துபக்கத்துல ஒரு அறிவிப்பாளர் இடம்பெற்றாங்கன்னா அந்த ஹதீஸ் கரீப் என்பதாக ஹதீஸுடைய கலையிலே குறிப்பிடப்படும். இதற்கான சுருக்கமான விளக்கம் தான் இது. இதை பற்றிய விரிவான உதாரணங்களோடு நமக்கு பின்வரும் பாடங்கள்ல சொல்லுவாங்க. அப்ப நமக்கு இன்னும் விரிவான முறை விளங்கக்கூடியதா இருக்கும். இப்போதைக்கு நம்ம விளங்க வேண்டியது இதுதான். எல்லா துபக்கத்திலேயுமோ அல்லது ஏதேனும் ஒன்றிலே அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டதிலே ஒரு அறிவிப்பாளர் இடம்பெற்றாங்கன்னா அந்த ஹதீஸ் கரீப் என்பதாக குறிப்பிடப்படும். அதை தொடர்ந்து சொல்றாங்க பாருங்க, வ இம்மா, இந்த இம்மா ஐயருவியை எங்க அத்துவு செய்யணும்? நாம இந்த இம்மா ஐயருவி அத்துவு செய்யணும். அப்ப என்ன அர்த்தம் வரும்? நிச்சயமாக ஹதீஸ் என்பதாகிறது ஐயர்வியஹு இஸ்னானி அனிஸ்னைனி, இரு அறிவிப்பாளர்களை தொட்டும் இரு அறிவிப்பாளர்கள், ஏதேனும் இரண்டு அறிவிப்பாளர்களை தொட்டும் இரண்டு அறிவிப்பாளர்கள் அந்த ஹதீஸை அறிவிப்பதாகும். எங்கே? ஃபி ஜமீஇ தொபகாத்தி, அனைத்து தொபகாத்திலேயும், அவ் அல்லது ஃபி தொபகத்தி மின்ஹு, இந்த ஹூவுடைய லமீரை நாம் இந்த ஜமீஐ நோக்கி எடுக்கணும். அந்த அனைத்திலிருந்து ஏதேனும் ஒரு தொபக்கத்திலே அல்லது அந்த அனைத்திலிருந்து ஏதேனும் ஒரு தொபக்கத்திலே, அவ் அல்லது அக்சர, அந்த ஒன்றை விட அதிகமான தொபக்கத்திலே இரு அறிவிப்பாளர்களை தொட்டும் ஏதேனும் இரண்டு அறிவிப்பாளர்கள் அந்த ஹதீஸை அறிவித்திருப்பதாகும். யுசம்மா, அந்த ஹதீஸிற்குத்தான் சொல்லப்படும். இந்த யுசம்மாவுடைய லமீர் நாயிப் ஃபாயில் ஹதீஸை நோக்கி போகும். இந்த ஹா எங்க லமீர் மீளும் அந்த ஹதீஸை நோக்கி போகும். அப்ப அந்த ஹதீஸிற்கு என்ன சொல்லப்படும்? அல் அசீஸ, அல் அசீஸ் என்பதாக சொல்லப்படும். இங்க நாம் ஒரு விஷயத்தை விளங்கணும். அல் கரீபு என்றும் சொல்லலாம், அல் அசீசு என்றும் சொல்லலாம், லெஃப்லை முராதாக்கினால். இல்ல யுசம்மாவுடைய மஃபூலு சானி இங்கும் அதே போன்று வச்சா அல் கரீப என்றும் அல் அசீஸ என்றும் நாம சொல்லலாம். இதை நாம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே போன்று அப்போ அசீஸ்னா என்னது? எல்லா துபக்கத்திலேயும் அல்லது ஏதேனும் ஒன்றிலே அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டதிலே இரு அறிவிப்பாளர்கள் இடம்பெறாங்க. உதாரணத்திற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து 10 சஹாபாக்கள் கேட்கிறாங்க.
10 சஹாபாக்களிடமிருந்தும் 10 தாபிகள் கேட்கிறாங்க. ஆனா தபு தாபியன்கள்ல 2 பேர் ஆயிட்டாங்க. அப்ப அந்த ஹதீஸ் அசீஸ் என்பதாக பதிவு செய்யப்படும். ஏன்னா ஏதேனும் ஒரு துபக்கத்துல 2 பேர் ஆனாலும் கூட அந்த ஹதீஸ் என்ன ஆயிரும்? அசீஸ் என்பதாக பதியப்பட்டுவிடும். இது இதனுடைய சுருக்கமான விளக்கம். இனி வரக்கூடிய பாடங்கள்ல தனியாக அசீஸ்னு நமக்கு போட்டு உதாரணங்களோடு விளக்குவாங்க. அப்பொழுது இன்ஷா அல்லாஹ் நமக்கு இன்னும் விரிவான முறையில் விளங்கக்கூடியதாக இருக்கும். இனி அடுத்து பாருங்க. இப்ப அடுத்து மஷ்ஹூரான ஹதீஸிற்கு தாரீஃப் சொல்றாங்க பாருங்க. வ இம்மா, இது எங்க அத்துஃப் செய்யணும்? நாம இந்த இம்மால அத்துஃப் செய்யணும். அப்போ ஹதீஸ் நிச்சயமாக ஹதீஸ் என்பதாகிறது. வ இம்மா ஐ யர்வியஹு சலாசத்துன் அன் சலாசத்தின் ஃபி ஜமீஇ தபகாத்தி அவு ஃபி தபகத்தின் மின்ஹு அவு அக்ஸர. பாருங்க, ஐ யர்வியஹு அதை அறிவிப்பதாகும். எதை? அந்த ஹதீஸை அறிவிப்பதாகும். சலாசத்துன் மூன்று அறிவிப்பாளர்கள், அன் சலாசத்தின் மூன்று அறிவிப்பாளர்களை தொட்டும், ஃபி ஜமீஇ தபகாத்தி அனைத்து தொபகாத்திலேயும், அவு அல்லது ஃபி தொபகத்தின் மின்ஹு, இந்த ஹூடைய லமீரை ஜமீஐ நோக்கி மீட்டணும். அப்ப அந்த அனைத்தில் நின்றும் ஏதேனும் ஒரு தொபக்காவில், அவு அல்லது அக்ஸர அந்த ஒன்றை விட அதிகமான, அதாவது ஒரு தொபக்காவை விட அதிகமானதிலே. அப்ப அர்த்தம் எப்படி வைக்கணும்? அனைத்து தொபக்காத்திலே அல்லது அந்த அனைத்திலிருந்து ஏதேனும் ஒரு தொபக்கத்திலே, அவ் அல்லது அந்த ஒன்றை விட அதிகமான தொபக்காத்திலே மூன்று நபர்களை தொட்டும் ஒரு மூன்று நபர்கள் அந்த ஹதீஸை அறிவிப்பதாகும். பிஷருத்தி அல்லா யகில்ல ஃபீ தொபக்கத்தின் மின் தொபகாத்திஹி அன் சலாசத்தின். பிஷருத்தி நிபந்தனையை கொண்டு, எது எந்த நிபந்தனையை கொண்டு? அல்லா யகில்ல, இதான் ஜும்லா முலாஃபிலிஹியாக்கணும் ஷர்த்தியுடைய. அல்லா யகில்ல குறையாமல் இருப்பது என்பதினுடைய நிபந்தனையை கொண்டு. எங்கே? ஃபீ தொபக்கத்தின் மின் தொபகாத்திஹி, அந்த ஹதீஸினுடைய, எங்க லமீரை மீட்டணும், அந்த ஹதீஸினுடைய தொபகாத்துகளிலிருந்து எந்த ஒரு தொபக்கத்திலும் குறையாமல் இருக்க வேண்டும். அன் சலாசத்தின் மூன்று நபர்களை விட்டும் குறையாமல் இருப்பது எனும் நிபந்தனையை கொண்டு. இப்ப அல்லா யகில்லவுடைய ஃபாயிலது ஹதீஸை நோக்கி மீளும். அப்போ அந்த ஹதீஸ் குறையாமல் இருப்பது என்பதினுடைய நிபந்தனையை கொண்டு, எதை விட்டு குறையாமல் இருக்கணும்? மூன்று அறிவிப்பாளர்களை விட்டும் எந்த தொபக்காத்திலேயும் என்பதுதான் அர்த்தம். இப்போ இதற்குரிய விளக்கம் என்ன அப்படின்னா, மஷ்ஹூரான ஹதீஸ் வாசிச்சிருவோம். வயு சம்மா, இன்னும் அந்த ஹதீஸிற்கு சொல்லப்படும் அல் மஷ்ஹூர, வாவ் என்பது அச்சுப்பிழையாக வந்திருக்குது, பனிக்கணும். யுசம்மா அந்த ஹதீஸிற்கு சொல்லப்படும், அல் மஷ்ஹூர மஷ்ஹூர் என்று சொல்லப்படும். மஷ்ஹூரான ஹதீஸ்னா என்ன அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஒரு மூன்று சஹாபாக்கள் கேட்டிருக்கணும், அவர்களிடமிருந்து மூன்று தாபியர்கள் கேட்டிருக்கணும். அதே போல அவர்களிடமிருந்து 3 தபா தாபிகள் கேட்டிருக்கணும். இப்படி எத்தனை தபகாத்துகள் இந்த ஹதீஸுடைய சனது போனாலும் எல்லா தபகாத்திலேயும் 3 நபர்கள் குறையாம இருக்கணும். எல்லா தபக்கத்திலேயுமே 3 நபர்கள் குறையாம இருக்கணும். சில தபக்காத்துகள்ல இப்ப சஹாபாக்கள் 10 பேர் கேட்டிருக்கலாம், தாபிகள் 3 பேர் கேட்டிருக்கிறாங்க, தபு தாபி 5 பேர் கேட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸுக்கு பேரு மஷ்ஹூர் தான். ஏன்னா ஏதேனும் ஒரு தபக்காவில 3 பேர் ஆனாலும் கூட அது என்ன ஆயிரும், மஷ்ஹூர் என்ற அந்தஸ்துல வந்துரும். மற்ற தபக்காத்துகள்ல எத்தனை அறிவிப்பாளர்கள் இருந்தாலும் ஏதாவது ஒரு தபக்கத்துல 3 அறிவிப்பாளர்கள் வந்தாலும் அந்த ஹதீஸ் என்ன ஆயிரும், மஷ்ஹூர் என்ற அந்தஸ்திற்கு வந்துரும். இவங்க வைக்கிற ஷருத்து மிக முக்கியமானது. எந்த துபக்கத்திலையுமே 3ஐ விட குறைஞ்சிடக்கூடாதுங்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, 3ஐ விட குறைஞ்சிருச்சுன்னா ஒண்ணு அந்த ஹதீஸ் அசீஸ் ஆயிரும், 2 ஆயிருச்சுன்னா அது, அல்லது 3ஐ விட குறைஞ்சு 1க்கு போனா அது கரீப் என்பதாக ஆயிரும். அப்போ மஷ்ஹூரான ஹதீஸ் அப்படின்னா என்னன்னு அப்படின்னா, எல்லா தபக்கத் ஒரு ஹதீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து தொடங்கி சஹாபாக்கள் என வந்து எத்தனை தபக்காத்துகள் போனாலும் எல்லா தபக்கத்திலையுமே குறைந்தது 3 அறிவிப்பாளர்களாவது இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஹதீஸ் மஷ்ஹூர் என்பதாக சொல்லப்படும் என்பதுதான் இதனுடைய விளக்கம். நாம இதனுடைய உதாரணத்தை பின்வரக்கூடிய பாடங்கள்ல பார்க்கும் பொழுது நமக்கு இன்னும் விரிவாக விளங்கக்கூடியதாக இருக்கும். அதை தொடர்ந்து சொல்றாங்க பாருங்க, வ இம்மா, இன்னும் இந்த இம்மாவை எங்க அத்துப்பு செய்யணும்? நாம அதே இந்த இம்மால அத்துப்பு செய்யணும். அப்ப என்ன அர்த்தம் வரும்? நிச்சயமாக ஹதீஸ் என்பதாகிறது ஐ எர்வியல் ஹதீஸ ஃபி ஜமீஇ தபகாத்தி, அனைத்து தபகாத்திலேயும் ஹதீஸை அறிவிப்பதாகும். யார் அறிவிப்பதாகும்? ஐயருவிய உடைய ஃபாயிலது ஜம்உன் கசீருன். ஜம்உனா கூட்டம், கசீருன்னா அதிகமான ஒரு கூட்டம். எல்லா தபகாத்திலேயும் அந்த ஹதீஸை அறிவிப்பதாகும். எப்படிப்பட்ட கூட்டம் அப்படின்னா, இந்த ஜம்உன் கசீருன்னா அதிகமான கூட்டம்னு சொல்றோம். நிறைய கிதாபுகள்ல சொல்லுவாங்க அதனுடைய எண்ணிக்கை எந்த அளவுனா 10 என்பதா நிறைய உலமாக்கள் சொல்றாங்க. நிறைய இமாம்கள் சொல்லக்கூடியது அந்த அதிகமான கூட்டம்னா 10, அதான் அந்த எண்ணிக்கையை தான் குறிப்பிடுறாங்க. அப்ப அந்த அதிகமான கூட்டம் அனைத்து தபக்காத்திலேயும் ஒரு அந்த ஹதீஸை அறிவிப்பதாகும். எப்படிப்பட்ட கூட்டமா இருக்கும் அவங்கன்னா, எஸ்தஹீலு இத்திஃபாக்குஹும் அலல் கிஸ்பி, பொய்யின் மீது அவர்கள் ஒன்றுபடுவது. இந்த ஹும்முடைய லமீர் அந்த ஜம்ஆன் கசீரை நோக்கி மீளும். அந்த கூட்டம் ஒன்றுபடுவது என்பது முஹாலை தேடுமே, அப்படிப்பட்டதான அதிகமான கூட்டம். முஹால்னா என்னதுன்னா, லுகத்து கிதாபுகள்ல சொல்லுவாங்க மா லா யும்கினு உஜூதுஹு, எது நிகழ்வது உண்டாகுவது சாத்தியமே ஆகாதோ அதுக்கு பேர் தான் முஹால். அப்போ முஹால் என்றால் நமக்கு என்ன அர்த்தம் வச்சுக்கலாம்? சாத்தியமற்ற ஒரு காரியம், அதுதான் முஹால். அப்ப பொய்யின் மீது அவர்கள் ஒன்றுபடுவது என்பது சாத்தியமற்ற ஒன்றாக தேடுமே. அப்படிப்பட்டதான ஒரு அதிகமான கூட்டம் எல்லா தொபக்காத்திலேயும் அந்த ஹதீஸை அறிவிப்பதாக இருக்கும். வயுசம்மா தாலிகல் ஹதீசு, அந்த ஹதீஸிற்கு சொல்லப்படும் அல் முத்தவாத்திர, முத்தவாத்திர் என்பதாக சொல்லப்படும். அப்ப முத்தவாத்திரான ஹதீஸ்னா என்ன அப்படின்னா, எல்லா தொபக்கத்திலேயுமே குறைந்தது 10 நபர்களாவது இருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஹதீஸை கேட்ட சஹாபாக்களும் 10 பேரு, அவர்களிடமிருந்து ஹதீஸை கேட்ட தாபிஉகளும் 10 பேரு, அதே போன்று அவர்களிடமிருந்து எனது ஹதீஸை கேட்ட தபஉ தாபிஉகளும் 10 பேரு. இது 3 தபக்கா. இப்படி எத்தனை தபக்கா இப்படியே போனாலும் எல்லா தபக்கத்திலையுமே குறைந்தது 10 நபர்களாவது இருக்கணும். இந்த ஹதீஸுக்கு பேர் தான் முத்தவாத்திர். இப்படிப்பட்ட முத்தவாத்திரான ஹதீஸு ரொம்பவும் குறைவாக தான் ஹதீஸுகளில் காணப்படும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இது ரொம்பவும் மிக மிக தரம் வாய்ந்த ஒரு ஹதீஸ் தான் முத்தவாத்திரான ஹதீஸ் என்பது. நமக்கு அதுக்கு உதாரணங்கள் வரும் பொழுது நமக்கு அதனுடைய முழுமையான தரம் விளங்கக்கூடியதாக இருக்கும். அப்ப முத்தவாத்திரான ஹதீஸ்னா இதுதான் இதனுடைய விளக்கம். இப்ப பாருங்க, இதற்கும் உதாரணம் பின்னால் சொல்லப்படும். அடுத்து சொல்றாங்க பாருங்க, வ குல்லும் மினல் கரீபி வல் அசீசி வல் மஷ்ஹூரி யுசம்மா அல் ஆஹாது. வ குல்லும் மினல் கரீபி, கரீபில் நின்றும், கரீபில் இருந்தும், வல் அசீசி இன்னும் அசீஸில் இருந்தும், வல் மஷ்ஹூரி இன்னும் மஷ்ஹூரில் இருந்தும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஹதீஸினுடைய பெயர். அப்ப கரீபான இன்னும் அசீஸான இன்னும் மஷ்ஹூரான ஹதீஸிலிருந்து ஒவ்வொன்றுமாகிறது. யுசம்மா, அந்த ஒவ்வொன்றிற்கும் பெயர் சொல்லப்படும். யுசம்மாவுடைய லமீர் நாயிபு ஃபைல் குள்ளை நோக்கி மேலும் அந்த ஒவ்வொன்றிற்கும் பெயர் சொல்லப்படும். அல் ஆஹாத, அல் ஆஹாத் என்பதாக சொல்லப்படும். அப்போ நம்ம ஆரம்பத்துல பார்த்த இந்த 3 ஹதீஸுகள் எது? கரீபு, அசீஸு, மஷ்ஹூர், இந்த மூன்றிற்குமான ஒற்றை பெயர் என்ன? அல் ஆஹாத் என்பதாக சொல்லப்படும். இதன் அந்நேரத்தில், இந்த இதன் அப்படிங்கிறது ஒரு ஹர்ஃபு ஜவாபு. இது வந்து முதாரியான ஃபிஅல் அடுத்து வரும் பொழுது நஸ்பு செய்யும். எப்பனா அந்த இதன்கிற ஹர்ஃபுக்கும் அந்த முதாரியான ஃபிஅலுக்கு மத்தியில எந்த ஒரு பிரிவும் ஃபாசிலும் வரக்கூடாது. அப்படி இருந்தா இதன் என்பது முதாரியான ஃபிஅலுக்கு நஸ்பு செய்யும். ஆனா இங்க வந்து ஃபாசில் வந்து இருக்குது, அதனால இங்க நஸ்பு செய்யாது. இது பற்றிய நஹவு சட்டங்கள் பெரியது, நம்ம சுருக்கமா சொல்லியிருக்கிறோம். அப்ப இதன் அந்நேரத்தில் அப்படின்னா என்னது? இப்படி இந்த 3 ஹதீசுகளுக்கும் ஆஹாத் என்று சொல்லப்படும் நேரத்தில் பிஇத்திபாரி அததி ருவாத்திஹி, அதனுடையன அந்த ஹதீஸினுடைய மேல நோக்கி போவோம், அந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர்களினுடைய எண்ணிக்கையை கவனிப்பதை கொண்டு என்கசிமு அந்த ஹதீஸ் பங்கு பிரியும், இலா கிஸ்மைனி இரண்டு பங்கின் பக்கமாக பங்கு பிரியும். ஏன் இப்படி சொல்றாங்கன்னா, நம்ம இந்த மூணையும் ஒரு பங்குல அடக்கிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்த அந்த 4 பங்கும் எத்தனையா பிரியுங்கிறாங்க, 2 பங்காக சுருங்குங்கிறாங்க. அதுதான் இங்க சொல்ல வராங்க. நம்ம மேல 4 பங்குகளாக நாம பிரிச்சு பார்த்தோம். இப்ப இந்த முதல் 3 பங்குகளை ஒரே பெயர்ல அடக்கிட்டாங்க. அப்படி அடக்கும் நேரத்துலதான் சொல்றாங்க, அப்போ இந்த அறிவிப்பாளர்களுடைய எண்ணிக்கையை கவனிப்பதை கொண்டு ஹதீஸ்ங்கிறது நாளா நாம கணக்கெடுக்க வேண்டாம், அது இரண்டு பங்குகள் பக்கமாக தான் பங்கு பிரியும்.
முத்தவாத்திரின் வ ஆஹாத.
முத்தவாத்திரான இன்னும் ஆஹாதான இரண்டு பங்குகளின் பக்கமாக அந்த ஹதீஸ் என்பது பங்கு பிரியும் என்பதாக குறிப்பிடுறாங்க. அப்ப நமக்கு தெரிஞ்சு போச்சு வல் ஆஹாது. அப்ப ஆஹாதான ஹதீஸ் என்பதாகிறது என்கசிமு அது பங்கு பிரியும். இந்த என்கசிமு உடைய ஃபாயில் லமீர் ஆஹாதை நோக்கி மேலும் இலா சலாசத்தி அக்சாமின் 3 பங்குகளின் பக்கம் பங்கு பிரியும். அந்த 3 பங்குகள் என்ன? கரீபின் வ அசீசின் வ மஷ்ஹூரின். கரீபான இன்னும் அசீஸான இன்னும் மஷ்ஹூரான அந்த 3 பங்குகளின் பக்கமாக பங்கு பிரியும். அப்ப நமக்கு சுருக்கமா என்ன சொல்றாங்கன்னா, அறிவிப்பாளர்களினுடைய எண்ணிக்கையை கவனிப்பதை கொண்டு ஹதீஸ் 2 பங்காக தான் பங்கு பிரியும். ஒன்னு ஆஹாது, இன்னொன்னு முத்தவாத்திர். முத்தவாத்திர்னா என்ன? நாம சொன்னோம், ஒரு ஹதீஸினுடைய சனதினுடைய எல்லா தொபக்கத்திலேயுமே குறைந்தது 10 நபர்களாவது இருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து யாரு 10 சஹாபாக்கள் அறிவிச்சிருக்கணும். அதுக்கடுத்து 10 தாபியர்கள் அங்க அறிவிச்சிருக்கணும். இங்க நாம் ஒரு விஷயத்தை விளங்கணும், 10 சஹாபாக்களிடமிருந்தும் 10 பேர் அப்படின்னு அல்ல, ஏதேனும் ஒரு சஹாபியிடமிருந்து ஒரு 4 பேரு, இன்னொரு சஹாபிடமிருந்து ஒரு 6 பேர், அப்படி 10 பேர் ஆனாலும் சரி, ஆக மொத்தம் ஒரு தபக்கா சஹாபாக்கள்ங்கிற தபக்காலிருந்து ஒரு 10 பேரு, தாபிகள் தபக்காவிலிருந்து ஒரு 10 பேரு, அதே போன்று தபு தாபிகள் அப்படிங்கிற தபக்காலிருந்து 10 பேரு. இப்படியே எத்தனை தபக்காத்துகள் வந்தாலும் அனைத்திலேயுமே 10 பேர் இருக்கிறார்களா? அந்த 10 பேர் எப்படி இருக்கணும்னா, இவர்கள் எல்லாம் கிதுபின் மீது பொய்யின் மீது ஒன்று சேருவது என்பது சாத்தியமற்றது. சாத்தியமற்றதுன்னா நமக்கு விளங்கணும், அது நடைபெறவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கூட்டமா இருக்கணும் அந்த 10 பேரும். அப்படிப்பட்ட 10 பேரு ஒவ்வொரு தபக்காத்திலும் இருக்கிறாங்கன்னா அந்த ஹதீஸுக்கு பெயர் முத்தவாத்திர். இது ஹதீஸுடைய கிதாபுகளிலே காண கிடைப்பது ரொம்ப நாதிர் அரிது என்பதாக நம்ம கிதாபுகள்ல பின்வரும் பாடங்கள்ல சொல்லி தருவாங்க. இதற்கு பெயர் தான் முத்தவாத்திர். அதே போன்று மேல நம்ம பார்த்த விஷயங்கள் என்னது? மஷஹூர்னு பார்த்தோம், அசீஸ்ன்னு பார்த்தோம், கரீப்னு பார்த்தோம். கரீப்னா என்ன? எல்லா தபக்கத்திலையும் ஒரு நபராவது இருக்கணும், அவ்வளவுதான்.
எல்லா தொபகாத்திலையும் அல்லது ஏதேனும் ஒரு தொபக்கத்துல, உதாரணத்துக்கு சஹாபாக்கள் 10 பேர் அறிவிக்கிறாங்க, ஆனா தாபியர்கள ஒருத்தங்க தான், தபோ தாபிலையும் 10 பேர்னா அந்த ஹதீஸ் கரீப் என்ற பெயர்ல தான் வரும். ஏன்னா ஏதேனும் ஒரு தொபக்கத்துல ஒரு அறிவிப்பாளர் வந்துட்டாலும் அந்த ஹதீஸ் கரீப் என்பதாயிரும். அதே மாதிரிதான் அசீஸ் என்றால் 2, அதே போன்று மஷ்ஹூர் என்றால் 3. அதே விளக்கத்தை நாம் பொருத்தி பார்த்து கொள்ள வேண்டும். அப்ப அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இந்த ஹதீஸ் என்பது அறிவிப்பாளர்களுடைய எண்ணிக்கையை கவனித்து எப்படி பங்கு பிரியும் என்பதை நாம சுருக்கமான முறையில இதுவரைக்கும் பார்த்திருக்கிறோம். இனி இந்த முத்தவாத்திர்னா என்ன, ஆஹாதுல உள்ள 3 வகைகள் என்ன என்பதையெல்லாம் உதாரணத்தோடு கொஞ்சம் விரிவாக இன்ஷா அல்லாஹ் நாம பின்வரக்கூடிய பாடங்களிலே பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹு தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.